அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தத்தை மீறி கொடூர தாக்குதல்களை நடத்தி வரும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் லெபனான் மீது மிக மோசமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் மிக பெரிய அளவில் லெபனான் பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இது மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் அமெரிக்காவுக்கு சென்றுள்ள சூழ்நிலையில் பல்வேறு ஒப்பந்தங்கள் அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில் நடைபெற்றிருக்கின்றன. காசா குறித்து அங்கு முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. IDF இராணுவம் தமக்குள்ளேயே மோதிக்கொண்டதில் மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்ற நிலை IDF இராணுவ முகாமுக்குள் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்து பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி மீண்டும் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 3 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் 12 வயது சிறுவன் ஒருவனும் காயப்படுத்தப்பட்டுள்ளார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. 2 பேர் ட்ரோன் தாக்குதலினாலும் ஒருவர் இஸ்ரேலினுடைய துப்பாக்கிச் சூட்டிலும் நேரடியாக காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் கூட இப்படியான அட்டூழியங்களை இஸ்ரேல் செய்து வரும் சூழ்நிலையில் இன்றைய தினம் லெபனானில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அகதிகள் முகாமின் மீது ஒரு கொடூரமான விமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் 14 பாலஸ்தீன ஆயுத குழுவான ஹமாஸ் உறுப்பினர்கள் பயிற்சியில் ஈடுபட்ட போது கொல்லப்பட்டார்கள் என்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டாலும் உயிரிழந்த அனைவருமே அப்பாவி லெபனான் குடிமக்கள், பலஸ்தீன் அகதி மக்கள் என்பதை தற்போது காசா சுகாதார அமைச்சகமும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள், லெபனான் அரசும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதாவது 14 அப்பாவி லெபனானியர்களை படுகொலை செய்துவிட்டு அவர்கள் லெபனானில் செயற்படக்கூடிய பாலஸ்தீன ஹமாஸ் ஆயுத குழுவின் உறுப்பினர்கள் என்று ஒரு பச்சை பொய்யை இஸ்ரேல் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் முறை லெபனானும் முந்திக்கொண்டு அது தொடர்பான ஆதாரங்களையும் வெளியிட்டு அங்கு பாலஸ்தீன ஆயுத குழுக்களினுடைய எந்த ஒரு முகாமும் இவர்கள் தாக்கிய பகுதியில் கிடையாது, உயிரிழந்தவர்கள் அனைவரும் அப்பாவி லெபனான் மக்கள் என்ற செய்தியை மட்டும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது லெபனானில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே ஹிஸ்புல்லாக்கள் குறிப்பிட்டார்கள், இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் தமது ரெட் லைன் சிவப்பு கோட்டை கடந்து சென்று கொண்டிருப்பதாகவும் இது எல்லை மீறினால் மீண்டும் ஹிஸ்புல்லாக்கள் களத்தில் இறங்க வேண்டிய ஒரு தேவை, இஸ்ரேலுடன் நேரடியாக மோத வேண்டிய ஒரு தேவை ஏற்படலாம் என்பதை ஹிஸ்புல்லா தெரிவித்த சூழ்நிலையில் இந்த தாக்குதல் மேலும் லெபனான் இஸ்ரேல் இடையில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
லெபனான் இஸ்ரேல் இடையில் இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ள மேற்கு கரையில் நேற்று நடந்த சம்பவம் இஸ்ரேலியர்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேலியர் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். ஜெருசலேமின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள பரபரப்பான சந்திப்பில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் 4 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அவசர மீட்புப் பணி அதிகாரிகள் தகவல் வெளியிட்டிருப்பதோடு காயமடைந்த 4 பேரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மேற்கு கரை காசாவை போன்று பாலஸ்தீனர்கள் வாழக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான பகுதியாக இருந்தாலும் கூட ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் ஆரம்பத்தில் குடியமர்த்தப்பட்டு தற்போது லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் மேற்கு கரையில் வந்தேறு குடிகளாக குடியேற்றவாசிகளாக குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த குடியேறிகளே கடந்த ஒரு மாத காலமாக பார்த்து வருகின்றோம். காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் கூட மேற்கு கரையின் பல்வேறுபட்ட பகுதிகளில் கொடூரமான தாக்குதல்களையும் படுகொலைகளையும் பாலஸ்தீன் விவசாயிகளின் நிலங்கள் வீடுகளை அழிக்கும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதாவது மேற்கு கரை என்பது பலஸ்தீன் மக்களுக்கு சொந்தமானது. அந்த இடத்தில் வந்து அடாத்தாக இருந்து கொண்டு அங்கிருக்கும் பலஸ்தீன் மக்கள் மீதே இவர்கள் தாக்குதல் நடத்துகின்றார்கள். இப்படியான ஒரு குடியேற்ற வாசிகள் இருக்கக்கூடிய மேற்கு கரையில் தான் இஸ்ரேலியர்கள் மீது ஒரு தாக்குதல், ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், 4 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதனை அடுத்து மிக மோசமான சோதனை நடவடிக்கைகள், சுற்றி வளைப்புகள், மேற்கு கரை பலஸ்தீன் மக்கள் மீதான தாக்குதல்கள் என்பதை அங்கு இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து IDFஇன் உடைய ஒரு முகாமில் இருந்து, டெல் அவிவில் இருக்கக்கூடிய ஒரு IDF முகாமில், இராணுவ முகாமில் இருந்து வெளியான வீடியோ பதிவுகள் பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றன. கிவதி துருப்புக்கள் என்று சொல்லக்கூடிய பீரங்கி படை துருப்புக்களுக்கும் பொறியியல் படை இராணுவத்தினருக்கும் இடையில் இரவு உணவின் போது மிக கடுமையான சண்டை நடைபெற்றிருக்கின்றது. அவர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய சாப்பாட்டு பிளேட்ஸ் கதிரைகளால் தாக்கி கொண்டார்கள். இதில் 10க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். மதிய உணவு வேளையின் போது தங்களுடைய சொந்த சிப்பாய்களையே அவர்கள் தாக்கி கட்டுப்படுத்த முடியாவிட்டால் அவர்கள் வேறு எதை செய்யப்போகின்றார்கள் என்ற கேள்விகளுடன் இது சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருக்கின்றது. இந்த மோதல் காட்சிகளை நாங்கள் யூடியூப் தளத்தில் வெளியே பதிவிட முடியாத காரணத்தினால் நீங்கள் எங்களுடைய அகிலம் மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் அதை பதிவேற்றி இருக்கின்றோம். இந்த காணொலியின் லிங்கின் கீழே அதை பார்வையிட முடியும். அவர்களுக்குள்ளேயே மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். 12 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து இன்று மிக முக்கியமாக பேசப்படக்கூடிய செய்தி, சவுதி அரேபியாவின் உடைய இளவரசர் முகமது பின் சல்மான் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பின் அழைப்பின் பேரில் சவுதி அரேபியாவின் உடைய இளவரசர் முகமது பின் சல்மான் டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்காக சென்றபோது மிகப்பெரிய அளவிலான ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ரியாத் மற்றும் வாஷிங்டனிடையே மேலும் பல ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்படுவதற்கும் அவசரமாக இஸ்ரேலுடன் ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் சவுதி அரேபியாவை இணைத்துக் கொள்வதற்கும் ட்ரம்ப் நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்த நிலையில்தான் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்கா சென்றுள்ள சவுதி அரேபியின் பட்டத்தரசர் பின் சல்மானுக்கு அமெரிக்க அதிபர் இராணுவ வீரர்கள் புடைசூழ சிவப்பு கம்பள வரவேற்பை அளித்திருக்கின்றார். அவர் அங்கு தரையிறங்கும் பொழுது அவருடைய தலைக்கு மேலாக அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் சென்று இராணுவ விமான அணிவகுப்பு மரியாதையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத ஒரு வரவேற்பு சவுதி அரேபிய மன்னவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லும் அளவுக்கு ட்ரம்ப் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் பாலஸ்தீனர்களை இவ்வளவு படுகொலை செய்யும் போது இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கும் அமெரிக்காவுடன் இவர்கள் நட்பை பாராட்டியவர்கள். பாலஸ்தீன மக்கள் ஆயிரக்கணக்கில் கொன்றொழிக்கப்படும் போது கூட அமெரிக்காவின் மிகப்பெரிய ஒரு நட்பு நாடாக சவுதி அரேபியா இருந்தார்கள். இந்த நன்றியினாலோ என்னவோ அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இரு நாட்டு தலைவர்கள் சந்திப்பில் அமெரிக்காவிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு F-35 விமானங்கள் ஏற்றுமதி செய்வது, விற்பனை செய்வது குறித்த விடயங்கள் பேசி இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கின்றது. இந்த F-35 விமானங்களை இஸ்ரேல் சவுதி அரேபியாவுக்கு கொடுக்கக்கூடாது என்று அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவில் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போதும் இஸ்ரேலினுடைய கோரிக்கைகள் அனைத்தும் புறந்தள்ளப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவுக்கு F-35 விமானங்கள் கொடுக்கப்படும் என்பதை ட்ரம்ப் தெளிவாக கூறியிருக்கின்றார். மத்திய கிழக்கில் F-35 விமானங்கள் இஸ்ரேலிடம் மட்டுமே இருக்கின்ற சூழ்நிலையில் F-35 விமானங்களை கொண்ட மத்திய கிழக்கின் இரண்டாவது நாடாக சவுதி அரேபியா மாறப்போகின்றது என்பது தெளிவாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்காவுக்கும் தெரியும், இந்த F-35 விமானங்களை கொண்டு அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராகவோ எங்களுக்கு எதிராகவோ தாக்குதலை நடத்த மாட்டார்கள். அவர்கள் என்ன ஈரானா, ஏமனா அல்லது லெபனானா எதிர்த்து இஸ்ரேலை எதிர்த்து போரிடுவதற்கு அவர்கள் எந்த விமானத்தை கொடுத்தாலும் தாக்க மாட்டார்கள் என்பது தெரிந்திருப்பதால் ட்ரம்பே இந்த எதிர்ப்புகள், அமெரிக்காவினுடைய படை அதிகாரிகள் கூட இதில் எதிர்ப்பு வெளியிட்டார்கள். சவுதி அரேபியாவுக்கு இந்த F-35 சென்றால் அது ஒரு காலத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம் என்று வெளியிட்ட விடயங்களையும் ட்ரம்ப் மறுத்திருக்கின்றார். ட்ரம்புக்கு இந்த சவுதி தலைவர்களையும் மத்திய கிழக்கு தலைவர்களையும் நன்கு புரிந்திருக்கின்றார் போல அவர் தெளிவாக அதை சவுதிக்கு விற்பதற்கு ஒப்பந்தம் செய்திருக்கின்றார். அடுத்து ட்ரம்ப் அங்கு பேசுகையில் $600 பில்லியன் முதலீடு செய்வதற்கு நீங்கள் ஒப்புக்கொண்டதற்கு நன்றி என்று குறிப்பிட்டிருப்பதுடன் சவுதி அரேபியாவின் முதலீட்டால் அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு மற்றும் வளங்கள் அதிகரிக்கும், வால் ஸ்ட்ரீட்டில் அதிக முதலீடுகள் செய்யப்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து பேசிய இளவரசர் முகமது பின் சல்மான் முதலீடுகள் விரைவில் $1 ட்ரில்லியன் உயர்த்தப்படும் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார்.
அதாவது பலஸ்தீனர்களை அழிக்க இஸ்ரேல் மிகப்பெரிய இன அழிப்பை செய்து வருகின்றார்கள். அவனுக்கு மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களை கொடுப்பவர்கள் அமெரிக்கர்கள். அந்த அமெரிக்காவின் பொருளாதாரம் சரிந்து விடாமல் வீழ்ந்து விடாமல் நிமிர்ந்து நிற்பதற்கு சவுதி மன்னர் 1 ட்ரில்லியன் டாலர்களை, 600 பில்லியனிலிருந்து 1000 பில்லியன், அதாவது 1 ட்ரில்லியன் டாலர்களை நாங்கள் விரைவில் 600 பில்லியன் ஏற்கனவே முதலீடு செய்வதை உறுதிப்படுத்தி விட்டார்கள். இன்னும் 400 பில்லியன்கள், 1 ட்ரில்லியன் டாலர்களை இங்கு முதலீடு செய்ய போகின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்பும் அவர்களுடைய சகாக்களும் கைகொட்டி ஆரவாரம். பணம் வருகின்றதல்லவா, சும்மா இருப்பவனுடைய நாட்டில் சென்று முதலீடு செய்கின்றார்கள். தங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஏழை நாடுகளுக்கு கொடுக்கின்றார்களோ, காசாவில் இருக்கக்கூடிய அகதி மக்களுக்கு கொடுக்கின்றார்களோ, அல்லது வேறு மத்திய கிழக்கின் வறுமையில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கொடுக்கின்றார்களோ இல்லையோ, அமெரிக்காவில் மிகப்பெரிய ட்ரில்லியன்களை முதலீடு செய்வதில் இந்த சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் கத்தாரும் போட்டி போட்டுக்கொண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். இதில் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவில் பாலஸ்தீன போரில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக நிற்பதில் அவர்கள் பின்வாங்கி இருந்தார்கள், அல்லது அதில் மிகப்பெரிய தயக்கம் காட்டினார்கள். ஆனால் அமெரிக்காவில் முதலீடுகளை கொண்டு வந்து குவிப்பதில் மிகப்பெரிய அளவிலான ஒரு போட்டி. தற்போது 1 ட்ரில்லியன் டாலர்கள் அமெரிக்காவில் சவுதியினால் முதலீடு செய்யப்பட போகின்றது என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதிலும் சவுதி அரேபியா மன்னருடன் வந்த பலர் வந்திருக்கின்றார்கள். உதைபந்தாட்ட வீரர் ரொனால்டோ மற்றும் மிக முக்கியமான நட்சத்திரங்கள் பலரெல்லாம் வருகை தந்த சூழ்நிலையில் அமெரிக்காவிலும் இருந்து அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எலன் மாஸ்க் மற்றும் பல்வேறுபட்ட தரப்புகள் ஒரு 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய விருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ட்ரம்பினுடைய முக்கியமான அதிகாரிகள், சவுதி அரேபியாவினுடைய மன்னருடன் வந்திருக்கக்கூடிய பரிவாரங்கள், வேறு விருந்தினர்கள் அழைக்கப்பட்டு மிகப்பெரிய விருந்து நூற்றுக்கணக்கானவர்களுக்கு ஒரே மண்டபத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. காசாவில் பட்டினியோடு இருக்கும் மக்களுக்கு அடிப்படை உணவையும் மருந்தையும் பெற்றுக் கொடுக்கின்றார்களோ இல்லையோ, இவர்கள் மிகப்பெரிய விருந்தை நடத்தி இருக்கின்றார்கள். இதில் காசா குறித்த ஒரு விடயம் பேசப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சவுதி இளவரசரை வரவேற்ற போது ஒரு பத்திரிகையாளர் கேட்கின்றார், இரண்டு பேருடைய கூட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில், நீங்கள் காசாவில் மேல்கட்டுமானத்திற்கு எவ்வளவு பணம் கொடுக்கப் போகின்றீர்கள் என. அப்போது ட்ரம்ப் முந்திக் கொண்டு சொல்கின்றார், அது அவர்களுக்கு முக்கியமாக இருப்பதால் அவர்கள் அதிக பணத்தை கொடுப்பார்கள் என்று. சல்மானும் அதை ஆமோதிப்பதைப் போல பார்த்து கொண்டிருந்தார். எனவே காசா மேல்கட்டுமானத்தில் இவர்களுடைய பணத்தை வைத்தே, இந்த அரபிக்களினுடைய பணத்தை வைத்தே காசாவை மீள கட்டமைக்கப் போகின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. எவ்வளவுதான் பணத்தை வைத்து கட்டடங்களை கட்டி மீளமைத்தாலும் கூட இஸ்ரேல் இந்த யுத்த நிறுத்த காலத்திலும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் காசாவில் மறு கட்டுமானம் ஏற்பட்டாலும் மறு அமைதி அங்கு தொடர்ச்சியாக இருக்குமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. எனவே இந்த கட்டுமானங்களை மேற்கொள்வதற்கும் காசாவை மீள்கட்டியமைப்பதற்கும் முன்பாக இஸ்ரேலின் உடைய கொடூரமான போர் நிறுத்த மீறல்களை அங்கு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதில் இவர்கள் தெளிவாக இல்லாவிட்டால் எந்த கட்டுமானங்களை மீள கொண்டு வந்தும் பயனில்லை என்பதுதான் இங்கே யதார்த்தம். அடுத்து காசாவின் நிலை குறித்து ட்ரம்ப் மேலும் கூறுகையில், யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் உயிருடன் உள்ள 20 கைதிகளை விடுவித்த ஹமாஸ் இயக்கத்தினர் அதிகளவான அங்கே உயிரிழந்த பணைய கைதிகளின் உடலங்களையும் விடுவித்திருக்கின்றார்கள். காசாவில் இருந்த சில கைதிகளின் உடல்களும் விரைவில் இஸ்ரேலுக்கு மாற்றப்படும் என்று நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். கைதிகளை திருப்பி அனுப்ப ஹமாஸ் நிறைய வேலை செய்வதாகவும் ஒரு பாராட்டு இருக்கின்றார். ஹமாஸை முதல் தடவையாக ஒரு பாராட்டு. அவர்கள் மிகப்பெரிய சிரமத்தின் மத்தியில் இறந்த பணைய கைதிகளின் உடலங்களை மீட்டு இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். பலர் எனக்கு சொன்னார்கள், ஹமாஸ் மீண்டும் அந்த கைதிகளினுடைய உடலங்களை ஒப்படைக்க மாட்டார்கள் என்று. ஆனால் அவர்கள் அதை செய்து விட்டார்கள். தற்போது அந்த விடயத்தில் ஹமாஸ் இயக்கத்தினர் வாக்கை காப்பாற்றி இருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். அப்படி என்றால் ஹமாஸ் இயக்கம் தன்னுடைய வாக்கை காப்பாற்றி இருக்கின்றது, இஸ்ரேல் அதை சரியாக செய்யவில்லை என்பதை மறைமுகமாக கூறுகின்றாரோ தெரியவில்லை. இந்த ட்ரம்பினுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் முழுமையாக நம்ப முடியாத ஒரு நிலை. ஏனெனில் அவர் பேச்சில் எப்போதும் உறுதியாக இருக்க மாட்டார். அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் ஒரு நாள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசுவார், மறுநாள் ஹமாஸை ஆதரித்து என்று பேசுகின்றார். இன்னொரு முறை ஈரானுடன் கூட நான் சென்று ஒப்பந்தம் செய்வேன், அணுசக்தி ஒப்பந்தத்துக்கு தயாராக இருக்கின்றேன் என்று பேசுவார். மறுநாள் சொல்வார், ஈரான் அணு நிலையங்கள் மீது நாங்கள் விமான தாக்குதலை நடத்தப் போகின்றோம். எனவே ஒரு கொள்கையற்ற உறுதியற்ற ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் எவ்வளவு தூரம் செயல்பாட்டில் வரப்போகின்றது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஆனால் அவற்றை கடந்து காசாவில் ஒரு மறுகட்டுமானம், பாலஸ்தீனர்களுக்கான தனித்த அதிகாரம் கொண்டு ஒரு தேசம் அமையுமாக இருந்தால், அது ட்ரம்பின் மூலம் அமைந்தால் கூட அது நிச்சயமாக பாராட்டுக்குரியது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது அமையுமா என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து போலந்தில் பல்வேறுபட்ட ரயில்வே நிலையங்களில் இடம்பெற்ற நாச வேலைகளில் ரஷ்யா பின்னணியில் ஈடுபட்டிருப்பதாக போலந்தினுடைய பிரதமர் டொனால்ட் டஸ்க் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். உக்ரைனுக்கு உதவி வழங்குவதற்கு அவசியமான முக்கியமான ரயில் பாதைகள் பல குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருக்கின்றன. 2 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்த போது ஒருவர் பெலாரஸில் உள்ள முன்னாள் உளவு பிரிவை சேர்ந்தவர், மற்றொருவர் உக்ரைன் டான்பாஸை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. இவர்கள் உக்ரைனுக்கு இராணுவ தளபாடங்கள் போலந்திலிருந்து நகர்த்தப்படுவதை, அனுப்பப்படுவதை சீர்குலைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த ரயில்வே தளங்களை சேதப்படுத்தி இருக்கின்றார் என்று குறிப்பிட்டிருப்பதுடன் இது குறித்து நேட்டோ நாடுகள் மிகப்பெரிய அளவில் விழிப்புடன் செயற்பட வேண்டிய காலம் இது என்று தெரிவித்திருக்கின்றார். எனவே ரஷ்யாவுக்கு எதிராக நேட்டோ படைகள் மிகப்பெரிய அளவிலான கருத்துக்களை, கண்டனங்களை, எதிர்ப்புகளை, ஆதாரங்களை வெளியிட்டு வந்தாலும் கூட உக்ரைனுடன் இணைந்து ரஷ்யாவை தாக்குவதற்கு இவர்கள் இணைந்து கொள்வார்களா என்றால் அது இல்லை. ஏனெனில் ரஷ்யாவினால் இவர்கள் அச்சமடைந்திருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிந்திருக்கின்றது. இறுதியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய குடியேற்றம் தொடர்பான பல்வேறுபட்ட இறுக்கமான நடவடிக்கைகள் காரணமாக அமெரிக்காவில் வெளிநாட்டு மாணவர்களை நம்பியிருக்கும் பல பல்கலைக்கழகங்கள் மோசமான சரிவை சந்தித்திருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதால் பல விசாக்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ட்ரம்ப் அரசு நிச்சய நடவடிக்கைகளால் 2025-26 ஆண்டில் அமெரிக்க பல்கலைக்கழகங்களின் புதிய சர்வதேச மாணவர்களின் சேர்க்கை சரிவை சந்தித்திருப்பதால் பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு மாணவர்களால் ஒரு மிகப்பெரிய நிதி இங்கே வருகின்றது. அவர்கள் கல்வி கற்பதற்காக பல்கலைக்கழகங்களில் அங்கு பல்கலைக்கழக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. அவ்வாறு மிகப்பெரிய அளவிலான டாலர்கள் இழக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பணம் இல்லை என்றால் ட்ரம்ப் மீண்டும் அதையும் மாற்றியமைப்பாரோ தெரியவில்லை. ஏனெனில் ட்ரம்புக்கு முக்கியமானது பணம். பல்வேறு விடயங்களில் பார்த்திருக்கின்றோம். எனவே இந்த கொள்கையிலும் தற்போது இனி வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசாக்கள் தளர்த்தப்படுமா என்பது பல்கலைக்கழகங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.